ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா கொல்கத்தா மற்றும் RCB அணிகளுக்கு இடையே நடைபெற இருந்த போட்டி தற்போது மழையினால் ரத்தானதன் காரணத்தினால தற்போது புள்ளிப்பட்டியலில் அதிரடியான மாற்றம் நிகழ்ந்திருக்கு. இது தற்போது RCB ரசிகர்களுக்கும் கேகேஆர் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் ரொம்பவே விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்த நிலைமையில இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணி நாடுகளுக்கும் இடையே போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டதன் காரணத்தினால திடீரென இந்த ஐபிஎல்லை பார்த்தீங்கன்னா அவங்க தற்காலிகமாக தடை பண்ணி வச்சுருந்தாங்க. தற்போது மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணை தற்போது வெளியிடப்பட்டு முதல் போட்டியில் பெங்களூரு மைதானத்தில் RCB மற்றும் கொல்கத்தா இந்த இரண்டு அணிகளும் மோதுறாங்க அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா அட்டவணைப்படி போட்டி நடைபெற இருந்துச்சு. ஆனால் திடீரென அங்கு பெங்களூரு மைதானத்தை சுற்றி பெய்த கனமழையின் காரணத்தினால தற்போது டாஸ் கூட போடாமல் இந்த போட்டியை தற்போது விளையாடாமல் கைவிட்டிருக்காங்க. இதனால் RCB மற்றும் கேகேஆர் இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகளை தற்போது வழங்கியிருக்காங்க. இதன் மூலமாக புள்ளிப்பட்டியலில் தற்போது பதினேழு புள்ளிகளோடு RCB அணி பிளே ஆஃப்க்கு தகுதி பெறும் முதல் அணியாக தற்போது மாறியிருக்காங்க. குஜராத் அணி தற்போது இரண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நீண்ட எதிர்பார்ப்புக்கு இடையே தற்போது RCB அணி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ள முதல் அணியாக தகுதி பெற்றிருக்காங்க. இந்த முறை கண்டிப்பாக கோலிக்காக கோப்பையை கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படின்னு அனைவருமே ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இந்த போட்டி தற்போது கைவிடப்பட்டதன் காரணத்தினால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக பிளே ஆஃப்குள்ளே நுழைய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு மிகப்பெரிய ஒரு நம்ப முடியாத விஷயமா மாறி இருக்கு. கடந்த முறை கோப்பையை கைப்பற்றிய நடப்பு சாம்பியன் அணி தற்போது இந்த முறை பார்த்தீங்கன்னா விரைவாகவே அவங்க தொடரை விட்டு வெளியேற இருப்பது தான் அவங்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு வருடமாக RCB அணி ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா சொதப்பி கொண்டிருக்காங்க. ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றாத RCB அணிக்கு இந்த முறை தற்போது அவங்களுடைய கனவு பலிக்குமா அப்படிங்கிறதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு. RCB அணி மீது இவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருப்பது ஏன் அப்படின்னா, இந்த அணியில தான் Gayle, Virat Kohli, A B de Villiers அப்படின்னு நிறைய நட்சத்திர வீரர்கள் விளையாடிருக்காங்க. இருந்த போதிலும் அவங்களால ஒரு முறை கூட கோப்பையை கைப்பற்றாமல் போனது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த முறை அவங்களுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்துமே ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாது ஹோம் கிரவுண்ட், அவே கிரவுண்ட் அப்படின்னு அனைத்திலுமே அவங்களுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிக்கொண்டு வந்து தற்போது பலமான அணிகளுக்கு எதிராக தற்போது வெற்றியை குவித்து புள்ளிப்பட்டியலில் முதல் அணியாக இருக்காங்க. இதன் மூலமாக தற்போது பிளே ஆஃப்குள்ளே எடுத்து வைக்கக்கூடிய தங்களுடைய அணி அடியை தற்போது இவங்க அனைத்து அணிகளுக்குமே ஒரு எச்சரிக்கையாக மாற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது ஐபிஎல் அட்டவணை மாற்றி அமைக்கப்பட்டவுடன் RCB அணியில் சில நட்சத்திர வீரர்கள் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டது. ஆனால் தற்போது RCB அணியுடைய கோரிக்கையை ஏற்று ஜேக்கப் பெத்தேல், பில் சால்ட், அதே போல் ரொமாரியோ ஷெப்பர்ட் அப்படின்னு முக்கியமான வீரர்கள் தற்போது அணியில் வந்து இணைஞ்சிட்டாங்க. ஹாசில்வுட் மட்டும் தற்போது சில காரணங்களால் அணியில் வந்து இணைய முடியல. அப்படி இருக்கும்போது RCB அணியோட பலம் தற்போது மீண்டும் கூடியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது பதினேழு வருடமாக நிறைவேறாத கனவு RCBக்கு நிறைவேறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.